வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி ஒன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. மேற்கத்திய இடையூறு கடந்த பத்தொன்பது இருபதாம் தேதி பாகிஸ்தான் பகுதியிலிருந்து, அதாவது மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக இந்தியாவின் காஷ்மீர் பகுதிக்கும் பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், லடாக் பகுதிகளுக்கும் வந்து கனமழை பொழிவை கொடுத்தது. பல்வேறு இடங்களில் மழைமானி உள்ள இடங்களில் குறைவான மழைப்பொழிவு, மிக கனமழைப்பொழிவு, சற்று கனமழைப்பொழிவு கொடுத்தாலும் இன்னும் கூடுதல் மழைப்பொழிவு மலைப்பகுதிகளில் கொடுத்திருக்கிறது. மழைமானி இல்லாத சிகரங்களிலும் மலைகளிலும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளிலையும் பெரும்பாலும் வனப்பகுதிகளில், மலைப்பகுதிகளில், சிகரங்களில் அதிக மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். தற்பொழுது அந்த மேற்கத்திய இடையூறு இமயமலை ஒட்டி சீன எல்லையோரமாக அது கிழக்கு நோக்கி அருணாச்சல பிரதேச பகுதியை நோக்கி, அதாவது அருணாச்சல பிரதேசம் மற்றும் சீனா இடைப்பட்ட பகுதியை நோக்கி நகர இருக்கிறது. இதன் காரணமாக தொடர்ந்து பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் முதல் அருணாச்சல பிரதேசம் இட்டாநகர் வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக், பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், சண்டிகர், உத்தரகாண்ட் பகுதிகளில் மழை இன்றைக்கும் தொடரும். ஆனால் தீவிர மழை என்பது இமய மலையில் இருக்கும். இமய மலை ஒட்டிய நேபாளம் மற்றும் உத்தரகாண்டோட இமயமலை பகுதி, மேலும் ஒட்டுமொத்த காஷ்மீர், இமாச்சல் பிரதேசம், சிம்லா, நைனிடால் போன்ற பகுதிகளுக்கு வடக்கே நல்ல மழைப்பொழிவு இருக்கும். இமயமலையில் பெய்த மழை காரணமாக ஆங்காங்கே பனி சரிவு இருந்திருக்கும். அந்த அளவிற்கு தகவல் சேகரித்து தகவலை வழங்குவதற்கு நமக்கு தகவல் கிடைக்காமல் இருந்திருக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் மழைப்பொழிவு பனிச்சரிவை ஏற்படுத்தியிருக்கும். பெரிய அளவிலே ஏதாவது பெரிய அளவிலே செய்தி சொல்லும் அளவிற்கு பெரிய உயிரிழப்போ எதுவும் ஏற்பட்டிருந்தால், பெரிய அளவிலே கவனத்தை கொண்டு வரும் வகையில் இருந்தால் அது வரும் செய்தி. ஆனால் பனிப்பொழிவு, பனி சரிவு, மழைப்பொழிவு, ஐஸ் கட்டி மழை, குளிர் மழை எல்லாமே இருந்திருக்கும். இப்பொழுது அது இமயமலையை ஒட்டி அருணாச்சல பிரதேச பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதுனால அது இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும் அப்படி நகரும். இதற்கு பிறகு இருபத்தி நாலு இருபத்தைந்து தேதிகளிலே புதிய காற்று சுழற்சி வட மாநிலங்களிலே உருவாகப் போகிறது. குறிப்பாக மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேச வடக்கு பகுதி, கர்நாடகாவின் வடக்கு பகுதியில் காற்று சுழற்சி உருவாகப் போகிறது. இந்த காற்று சுழற்சி காரணமாக தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா, தெலுங்கானா மற்றும் சத்தீஸ்கர் வடக்கு பகுதி, அதாவது எல்லை பகுதி மற்றும் சத்தீஸ்கர் ஒடிசா பகுதிகளில் நல்ல மழை, கனமழை பொழிவு காத்திருக்கிறது வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் தேதிகளில். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கேரளாவிலையும் லேசான மழை, நனைக்கும் மழைகள் இருக்கும். வங்கக்கடலோரம் இருபத்தி நாலு இருபத்தைந்து தேதிகளில் ஒரு சில இடங்களில் தூறல் மழை இருக்கும். அப்படியே அந்த மழைப்பொழிவு, அதாவது மேற்கத்திய இடையூறு அருணாச்சல பிரதேசம் நோக்கி நகர்கிற காரணத்தினாலும் வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி இந்த காற்று சுழற்சி காற்றை அனுப்புகிற காரணத்தினாலும் அதுக்கு மேலே இமயமலைக்கு மேலே ஜெட் ஸ்ட்ரீம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. மணிக்கு முந்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்துக்கிட்டு இருக்கு. எவ்வளோ? பன்னெண்டு கிலோமீட்டர் உயரத்தில், கடல் மட்டத்திலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் உயரத்தில், பன்னிரெண்டாயிரம் மீட்டர் உயரத்துக்கு மேல், பதினோராயிரத்தி ஐநூறு மீட்டர்லேருந்தே அது ஜெட் ஸ்ட்ரீம் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. அங்கெல்லாம் ஃப்ளைட்லாம் பறக்க முடியாது. முந்நூறு கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று ஜெட் ஸ்ட்ரீம் மேலே போயிட்டுருக்கு. அதாவது சரியாக போனால் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவோட வட மாநிலங்கள் வழியாக இமயமலைக்கு மேலே அப்படியே சீன பகுதியை நோக்கி பயணித்துட்டு இருக்கு ஜெட் ஸ்ட்ரீம் வலுவாக. அது தமிழ்நாட்டில் அது நூறு டி நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வளிமண்டலத்திலையும் இரநூத்தி அதாவது பன்னிரெண்டு கிலோமீட்டர் உயரத்தில், பன்னிரெண்டாயிரம் மீட்டர் உயரத்தில் அது பயணித்துக்கிட்டு இருக்கு. ஆக இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இமயமலையில் இப்படிப்பட்டது ஜெட் ஸ்ட்ரீம் அருணாச்சல பிரதேசத்தில் போய் அங்கே இருக்கக்கூடிய காற்று சுழற்சி மேற்கத்திய இடையூறு இங்கெல்லாம் எல்லாம் இணைந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். வடகிழக்கு மாநிலங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஜெட் ஸ்ட்ரீம்னால ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. அது வந்து இமயமலைக்கு மேலே இருக்குது. அங்கே வந்து இமயமலைக்கு மேலே கூட ஃப்ளைட் பறக்க முடியாது. அந்த அளவிற்கு அங்கே இடையூறான காற்று இருக்குது. அதனால தான் வழித்தடங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விமானத்திற்கும் ஒரு வழித்தடம் இருக்கிறது. அந்த வழித்தடத்தில் தான் பயணிக்கும். எல்லா காற்றுமர்களுக்கு தெரிந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு வானிலையையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மீட்டருக்கும் காற்றோட வேகமும் திசையும் மாறுபடும். ஒவ்வொரு மீட்டருக்கும் மேலே போக போக ஒவ்வொரு மீட்டருக்கும் காற்றோட திசை, வேகம், அழுத்தம் எல்லாம் மாறுபடும். அதன் அடிப்படையில் இமயமலையில் இமயமலையில் சீன எல்லையோரம் தொடர தொடரும் மழைப்பொழிவு, பனிச்சரிவு தொடரும் இருக்கும். ஆங்காங்கே எச்சரிக்கை மட்டும் தேவை. அருணாச்சல பிரதேசம் மற்றும் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு தேதிகளில் கனமழை காத்திருக்கிறது வடகிழக்கு மாநிலங்களில். காரணம், இந்த மேற்கத்திய இடையூறு செல்வர காரணத்தினாலும் உயரழுத்தம் வங்கக்கடலின் வடக்கு பகுதியிலிருந்து கடற்காற்றை அனுப்பி அங்கே மழைப்பொழிவு ஏற்படுத்தப் போகிறது. ஆக மழைப்பொழிவுக்கு வடகிழக்கு மாநிலங்கள் சாதகம் ஏற்படுகிறது. அருணாச்சல பிரதேசம் கனமழை பொழிவுக்கு சாதகம். இமயமலை ஒட்டிய நேபாளம் ஒட்டிய பகுதி, இமயமலை பகுதி எல்லாமே சி அதாவது மேற்கு வங்கத்தோட வடக்கு ஓரம், சிக்கிம் இதெல்லாம் அதிகம், பூட்டான் இதெல்லாம் மழைப்பொழிவிற்கு சாதகம் அதிகம். வரக்கூடிய நாட்களில் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இருபத்தி நாலு இருபத்தைந்தில் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே தூறல் இருக்கும். மேகமூட்டங்கள் கருமேகமூட்டங்கள் சூழும். இருபத்தி எட்டு மாத இறுதியில் இருபத்தி எட்டு இருபத்தொன்பதில் கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு ஆங்காங்கே ஆங்காங்கே இருபத்தெட்டு இருபத்தொன்பது. எதுவுமே அறுவடையை பாதிக்கும் மழை அல்ல. நனைக்கும் மழை, தூறல் மழை உலர்த்தும் விவசாயிகளுக்கான முன்னெச்சரிக்கையை தவிர, என்ன சார் மழை இல்லைன்னு சொன்னீங்க, நாங்கள் நெல்லை காய வச்சுருந்தோம் நனைஞ்சு போச்சுன்னு சொல்லக்கூடாது. அதுதான் மழை இல்லை என்று சொல்லவில்லை. ஒரு சில இடங்கள் இருக்கும். அந்த ஒரு சில இடங்கள் உங்கள் அது பகுதியாக கூட இருக்கலாம், அல்லது உங்கள் பகுதியை ஒதுக்கிவிட்டு அருகில் இருக்கலாம். ஆகவே நனைக்கும் மழை, தூறல் மழை இருபத்தி நாலு இருபத்தைந்தில் ஒரு சில இடங்கள், இருபத்தி எட்டு இருபத்தொன்பதில் தென் மாவட்டங்களில் கூடுதல் இடங்கள் இருக்கும் என்பதனால் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்தலாம் உடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீண்டகால வானிலை அறிக்கைக்கு கோடை மழையை உறுதி செய்த பிறகு நீண்டகால வானிலை அறிக்கை தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இருந்தாலும் பாசிட்டிவ் ஐஓடி என்பது நெகட்டிவ் ஐஓடியாக மாற இருக்கிறது. எல்னினோ என்பது லானினாவாக மாற இருக்கிறது. அது தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்தலாம் உடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.